பகவான் குரு ஓம்காரநாதர் திருவடிகள் சரணம். உபகுரு சித்தர் ஜெய்யா திருவடிகள் சரணம். பிரஜாபதி ரிஷி யோகியின் திருவடிகள் சரணம். குருவே சரணம், குருவே சகலம். வணக்கம் நமசி. அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் இதயபூர்வமான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பர்களே, இன்றைய இந்த காணொலியில நாம தெய்வீகங்களை பற்றி பேச போறோம், தெய்வங்களை பற்றி பேச போறோம். அந்த தெய்வீகத்துல இருக்கக்கூடிய ஒரு வகையான வகைப்பாடு, அதை பத்தி பேச போறோம். இன்னைக்கு சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய நுட்பமானது. ஆனா நாம இதை வந்து ரொம்ப ஆழமாகவும் சொல்லிட முடியாது. ஏன்னா ஒரு லைவ் மீட்டிங்ல நாம எந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை தர முடியுமோ அந்த அளவுக்கு தான் தர முடியும், இல்லையா? ஒரு சாதகராக பயணிக்கக்கூடியவர்களுக்கு தனி நாம வந்து ஒரு பொதுவெளி இருந்து கொள்கின்ற பொழுது எந்த ஒரு விஷயத்தையுமே நாம வந்து அங்க இருக்கக்கூடிய பலதரப்பட்ட மக்களுடைய அறிவுக்கு ஏற்ப இதை ஒரு பாமரரும் பார்க்கக்கூடும், படித்தவரும் பார்க்கக்கூடும், ஆன்மீக குறித்த நுட்பமான அறிவுள்ளவரும் பார்க்கக்கூடும், இப்பதாங்க நான் ஆன்மீகத்தை பத்தி தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன்னு சொல்லக்கூடியவங்களும் பார்க்கக்கூடும். அப்ப நம்ம எல்லாருக்கும் ஏதுவாக இந்த விஷயத்தை பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. ஆகவே நாம உண்மையான கருத்தை சொல்ல போகிறோம், அதே நேரம் அதை எளிமையாகவும் சொல்ல போகிறோம். சில விஷயங்களை எளிமையா சொல்றது கூட தவறா போயிடும், சரிங்க? ஆனா எதை எந்தவாறு சொல்ல வேண்டுமோ அதை அந்தவாறு சுருக்கமாக சொல்ல நினைக்கிறோம். இது ஒரு செறிவான பகுதி தான். இது இன்னும் ரொம்ப நுட்பமாக இந்த கிருஷ்ண பைரவ தந்திராவில் உங்களுக்கு ஒரு சாதகரா பயணிக்கும் போது உங்களுக்கு தெரிவிக்கப்படும். அதை இந்த இடத்துல பதிவு பண்ணிக்க விரும்புறோம். முதல்ல தெய்வம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, தெய்வம்னு ஒரு விஷயம் எப்படி இருக்க முடியும், எல்லையற்ற ஆற்றல் எப்படி ஒரு உருவத்தோட வர முடியும் அப்படின்னு கேட்கிறாங்க. இதுக்கு முதல்ல பதில் சொல்லிடுறேன். பரபிரம்மம், பிரம்மம் எல்லாமே ஒடுங்கக்கூடிய இடம், ஆதிஸ்தானம் பிரம்மம். அந்த பிரம்மத்திலிருந்து முதல்ல அந்த பஞ்சபூதங்கள்ல வெளிப்படக்கூடியது எது அப்படின்னு சொன்னா ஆகாயம். அந்த ஆகாயத்திலிருந்து தான் ஒவ்வொரு தத்துவமா பிறக்குது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சபூதங்கள்ல முதல் பூதம், ஆதி பூதம் எதுன்னு சொன்னா ஆகாயம் தான். ஆகாயத்திலிருந்து தான் எல்லாமே உருவாகி இருக்கிறது. அந்த ஆகாயமும் பிராண ஆற்றலும் சேர்ந்துதான் இந்த உலகமே உருவாகி இருக்கிறது. அந்த பரபிரம்மத்திலிருந்து தான் தெய்வீகமும் வெளிப்பட்டு இருக்கிறது. அதை நம்ம வந்து ஆதியில சதாசிவன் அப்படின்னு சொல்றோம். அப்புறம் மகேஸ்வரர், ருத்ரர், விஷ்ணு பகவான், பிரம்மா, அதன் பிறகு முப்பெரும் தேவியர், இப்படி நம்ம சொல்றோம். அதன் பிறகு அதிதேவதைகள்னு ஒரு பட்டியலே இருக்கு. இந்த அதிதேவதைகள் அப்படிங்கிற பத்தி நம்ம இன்னும் அடுத்து பேச போறோம், சரியா?
அதுல அந்த பிரம்மத்திலிருந்து தான் எல்லாமே படைக்கப்பட்டிருக்கிறது. பிரம்மத்திலிருந்து தான் மனிதர்களும் உருவாகி இருக்கிறோம். ஆக மனிதர்களாகிய நாம இப்படி இருக்கோம் அப்படிங்கும் போது தேவி தேவதைகள் ஏன் இருக்கக்கூடாது இல்லையா? ஏன் இருக்கக்கூடாது? இன்னைக்கு ஒரு நூறு ஒளியாண்டுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தை பற்றி ஓரளவு விஞ்ஞானம் ஆராய்ச்சி தான் பண்ணதே தவிர முழுக்க ஆராய்ந்து விடவில்லை. பக்கத்துல இருக்க செவ்வாய் கிரகத்திலேயே தண்ணி இருக்கா இல்லையாங்கிறது இன்னமும் கூட ஒரு சந்தேகமா தான் இருக்கு. ஆனா விஞ்ஞானம் நாளும் நாளும் முன்னேறிக்கிட்டே இருக்கு. அந்த வான்வெளி அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள ஊடுருவி முன்னேறிக்கொண்டே இருக்கிறாங்க. எவ்வளவு தூரம் முன்னேற முடியுமோ அவ்வளவு முன்னேறிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் பக்கத்துல இருக்க கிரகத்தை பத்தி கூட முழுமையாக நம்மளால அறிவை பெற முடியவில்லை. சரியா? அது மாதிரி தெய்வீகம் அப்படிங்கிறது அது நுட்பமானது. அது விஞ்ஞானம், இது மெய்ஞானம். ஆனா இரண்டிலுமே தேடல் அப்படிங்கறதான் பிரதானமான விஷயம். ஆக கிரகங்களையே நாம வந்து தெரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த கிரகங்களையெல்லாம் படைத்த அணுவுக்கு அணுவான அந்த தெய்வீகத்தை நம்ம சாதாரண மனித அறிவியால எப்படி அறிஞ்சிக்க முடியும்? ஆக அதுக்கு ஒரு நுட்பமான அறிவு தேவை. அதுதான் ஆன்மீக அறிவு. அந்த ஆன்மீக அறிவு இருந்தால் மாத்திரமே தெய்வீகத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். சரிங்களா? இந்த பரபிரம்மம், அது அந்த பரபிரம்மத்தினுடைய சொரூபமாக இருக்கக்கூடிய தெய்வங்கள், அந்த தெய்வீகத்திலிருந்து தான் அதனுடைய சங்கல்பத்தால் தான் மனிதனே பிறந்தான், இந்த கல்லு மண் எல்லாமே பிறந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? அதாவது தெய்வத்தினுடைய எண்ணத்தால், அந்த சங்கல்பத்தால் தான் இந்த உலகமே உருவாகி இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த தேகத்திற்கு இந்த சதை ரத்தம் அப்படிங்கிற ஒரு வடிவத்தை கொடுத்த, தன்னுடைய எண்ணத்தாலே வடிவத்தை கொடுத்த தெய்வத்தால் தெய்வத்தால் இந்த ஒரு தேகமான ஒரு வடிவத்தை எடுத்துட்டு முன்னாடி வர முடியாதா என்ன? நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த தேகத்தினுடைய ஒவ்வொரு அணுவையும் படைத்தது தெய்வீகம் அப்படிங்கிற போது அந்த தெய்வீகம் ஒரு வடிவம் எடுத்து உங்க முன்னாடி வர முடியாதா என்ன? அந்த பேரறிவு சக்தி வடிவமா தான் இருக்கணுமா என்ன? ஒருவருடைய அந்த நம்பிக்கைக்கும் அன்புக்கும் இசைந்து அது தெய்வீகமாக ஒரு ரூபம் எடுத்து வரக்கூடாத என்ன? அப்படி வந்த ரூபங்களைத்தான் நாம் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறோம். புரியுங்களா? அது வந்தது உண்மை. ராமகிருஷ்ண பரமஹம்சர் அழகா சொல்லுவார். அதாவது உலகத்துல எல்லா பக்கமும் கடல் இருக்கு, சூழ நம்மை சூழ்ந்து கடல் தான் இருக்கு இல்லையா? ஆழி சூழ் உலகம் அப்படின்னு அதனால தானே சொல்றோம். ஆழி கடல், கடல் சூழ்ந்து இருக்கு. சில இடங்கள்ல மட்டும் அந்த கடல் தண்ணி பனிக்கட்டியா இருக்கும். ஏன்? ஏன்னா அந்த இடம் மட்டும் குளிர்ச்சியாக இருக்கும். புரியுங்களா? ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும். அந்த குளிர்ச்சியின் காரணமாக அந்த தண்ணீர் பனிக்கட்டியாக உருமாறிவிட்டது. இது புரிஞ்சுக்க முடியுது. அது மாதிரி ராமகிருஷ்ண பரமஹம்சர் அழகா சொல்றாரு, எங்கும் நிறைந்து கொண்டு நிறைந்திருக்கக்கூடிய பரபிரம்மம் பரபிரம்மம் பக்தியின் குளிர்ச்சியால் பக்தியின் குளிர்ச்சியால் ஒரு வடிவம் எடுத்து வருகிறது. அதுதான் நாம எப்படி பார்க்கிறோம்? மகா காளியை பார்க்கிறோம், ஈசனா பார்க்கிறோம், கிருஷ்ணரா பார்க்கிறோம், ராமரா பார்க்கிறோம். அவதாரங்கள் என்பவர்கள் கூட பக்தர்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அந்த பக்தியினுடைய அழைப்புக்கு ஏற்று அந்த பரபிரம்மம் ஒரு வடிவம் எடுத்து பிறக்கிறது தான் அவதாரங்கள் அப்படின்னு சொல்றோம். அவதாரம்னு என்ன? மேலிருந்து கீழிருந்து, அதாவது மேலிருந்து கீழிறங்கி வந்து பிறத்தல் அப்படின்னு தான் அவதாரத்துக்கு ஒரு இலக்கணமே இல்லையா? ஆக தெய்வீகம் உரு எடுக்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை சொல்றேன் நான். ஓகே, இது ஒரு புரிதலுக்காக சொல்றேன். அப்படிப்பட்டு அப்படி வந்தவர்கள் தான் அவதாரங்கள். ஒரு வகையில் பார்த்தா சித்தர்களும் கூட சித்தர்களும் கூட ஒரு வகையில் காரணகாரிய பிரியாக வருகின்ற பொழுது அவ அவர்களையும் ஈசனாக அவதாரங்களாக கருதுவதுதான் இந்திய கலாச்சாரம். குருவை தெய்வமாக கருதுவது கலாச்சாரம். சரியா? சரி, எதனால வர்றாங்க? பக்தியின் அழைப்பால் அவர்கள் வருகிறார்கள். பக்தியினுடைய குளிர்ச்சியில் அவர்கள் வடிவம் தாங்கி வருகிறார்கள். தெய்வங்கள் வடிவம் தாங்கி கட்சி காட்சி கொடுக்கின்றன. பல்வேறு தத்துவ ஸ்வரூபங்கள்ல காட்சி கொடுக்கின்றன. சரி, இதை நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். சரியா? இப்படி தெய்வ தெய்வங்கள் பல்வேறு ஸ்டேஜில் வர்றதை தான் நம்ம வந்து கோஷங்கள் அப்படின்னு வச்சு பிரிக்கிறாங்க. இது ரொம்ப ஆழமானது, இன்னொரு நாள் பார்க்க போறோம். சரிங்களா? இப்ப நமக்கு எப்படி பஞ்ச கோஷங்கள் அப்படின்னு சொல்றாங்களே, பஞ்ச கோஷங்கள்னா என்னன்னா உரைகள்னு அர்த்தம். கோஷங்கள்னா உரைகள் அப்படின்னு அர்த்தம். அஞ்சு உரைகளால் ஆனதுதான் மனித சரீரம். இந்த உலகமே அஞ்சு உரைகளால் தான் இருக்கு. இந்த உலகமே, இந்த பிரபஞ்சமே அஞ்சு உரைகளால் ஆனது. இது ரொம்ப ஆழமானது, ஒரு புரிதலுக்கு மட்டும் இதை நம்ம வந்து மேலோட்டமா பார்க்க போறோம். சரியா? அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். இதுல அன்னமய கோஷம்ங்கிறது ஸ்தூல சரீரம், ஸ்தூலமா நம்ம பார்க்கறது. அன்னத்தால் உருவானதுனால அதுக்கு பேரு அன்னமய கோஷம். பிராணனால், பிராணன்னா காற்று குறிப்பிடல, தயவு செஞ்சு புரியுங்க, காற்று குறிப்பிடல, பிராண ஆற்றல். இந்த உலகம் முழுவதும் பிராண ஆற்றல் தான் இயங்கிக்கிறது. அந்த பிராண ஆற்றலால் ஆன ஒரு சொரூபம் நமக்குள்ள இருக்கு. இந்த வடிவம் இருக்குன்னா இந்த வடிவத்துக்கு பின்னாடி இன்னொரு சூட்சும வடிவம் இருக்குன்னு புரிஞ்சுங்க. அதுக்கு பேர் பிராணமய கோஷம். ஓகே, நம்முடைய சிந்தனா மனோமய கோஷம் அப்படிங்கிறது பிராணமய கோஷமய கோஷம் அப்படிங்கிறது பிராணமய கோஷத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு உரை, ஆன்மாவோட உரை. சரிங்களா? அப்புறம் விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் அப்படிங்கிறத பரபிரம்மம். இதை சொல்றதுக்கு தான் இவ்வளவு விளக்கம் கொடுக்குறேன். அந்த ஆனந்தமய கோஷம் அப்படிங்கிறதா பரபிரம்மத்தோட உண்மையான இயல்பு. இப்ப நான் சொல்றது புரியுதுங்களா? அடுத்தடுத்து நாலு கோஷங்கள் எடுத்திருக்கு. இந்த ஆனந்தமய கோஷத்துல தான் பரபிரம்மம் இருக்கிறது. அந்த பரபிரம்மம் நினைத்தால் மற்ற கோஷங்களை உருவாக்கி கொண்டு உங்களுக்கு ஆட்சி கொடுக்க முடியும். மற்ற கோஷங்களை உருவாக்கி கொண்டு பிறக்கிறதுக்கு பேர் தான் அவதாரங்கள் அப்படின்னு பேரு. சரியா? கேரளாவில் ஒரு கதை சொல்லுவாங்க. என்னன்னா, ஒரு பண்டிதர்கிட்ட ஒரு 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 பாமரர் ஆஹ் தான் சீடராகணும்னு நினைத்தோட அவர் பற்றி நடக்கிறாரு, நிறைய சேவைகள் பண்ணுவாருன்னு வச்சுங்களேன். ஆஹ் ஐயா பரபிரம்மம் அப்படின்னா என்னங்கய்யா அப்படின்னு கேட்டிருக்காரு. பரபிரம்மத்தை எப்படி விளக்குறது? நீங்க தெய்வத்தை இப்படி சொரூபம் அப்படின்லாம் சொல்லி விளக்கிடலாம். பரபிரம்மத்தை ஒரு பாமரனுக்கு எப்படி விளக்குறது அப்படின்னு தெரியல.
ஆஹ் என்ன சொல்றது அவர் இந்த பண்டிதருக்கு புரியல. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, எரும மாடு மாதிரி இருக்கும் பரபிரம்மன்ட்டார். அவர் நம்பிட்டார், அந்த பாமரர் முழுமையா நம்பிட்டார். அதான் முக்கியமானது. அந்த முழுமையான நம்பிக்கையின் காரணமாக எருமை மாடு வடிவத்தில் பரபிரம்மம் வரும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அதை முழுமையா நம்பி அது காத்திருந்த போது அந்த பரபிரம்மமானது ஒரு எருமை மாடு வடிவத்தில், சில சமயங்கள்ல எருமை மாட்டை அபசகுனமா பார்ப்போம், கரெக்டா? அபசகுனமா பார்ப்போம். சில தேவ தேவதைகளை வழிபாடு பண்றவங்களுக்கு அது சுபசகுனம். ஓகே, அது தேவதா சித்தி சம்பந்தப்பட்டது, சரியா? ஆனா நீங்க கவனிங்க, பரபிரம்மம் எருமை வடிவத்தில் வந்ததா? அங்க ஒரு கோல பரபிரம்ம கோயில் இருக்கு, எருமை மாடு வடிவத்துல தான் அங்க இது விக்கிரகம் இருக்கா. பாருங்களேன், நான் சொல்றது சொல்ல வர்றது புரியுதா? பரபிரம்மம் நினைத்தால் எந்த வடிவத்தில் வேண்டுமானாலும் உங்களுக்கு காட்சி கொடுக்க முடியும். மகாபக்த விஜயம் அப்படிங்கிற ஒரு நூல்ல ஒரு பக்தனுக்கு ஒரு வாக்கு கிடைக்குது, அடுத்த நாள் காட்சி கொடுப்பேன் அப்படின்னு. அவர் தடபுடலா இறைவனை நம்ம பார்க்க போறோம்னு நிறைய விஷயங்களை அரேஞ்ச் பண்றாரு, வீட்டுல அரேஞ்ச் பண்றாரு, ஏற்பாடு பண்றாரு. வேகமா ஒரு மாடு வந்து உள்ள வந்து எல்லாத்தையும் வாய் வச்சுட்டு போயிருச்சு, சரிங்களா? இவருக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு, என்னடா இது இறைவன் வரக்கூடிய இடத்துல இப்படி ஒரு அவசரமா போயிருச்சே போல இருக்கே அப்படின்ட்டு அவரு நினைக்கிறார், அபசகுனம் போல இருக்கு அப்படின்னு நினைக்கிறார், சரிங்களா? அதனால என்ன செய்யறாருன்னா, இறைவா நீ நீ வரவே இல்லையா, இது இந்த மாடு வந்ததுனால அபசகுனமா நினைச்சிட்டியா அப்படிங்கும்போது அவர் சொல்றாரு, ராமர்கிட்ட இருந்து வருதான், அந்த மாடு வடிவத்தில் வந்ததே நான் தான்ப்பா அப்படின்னாரா. சரியா? சரி, இதை புரிஞ்சுக்கிறதுக்காக தான் சொல்றேன், தெய்வீகம் நினைத்தால் எந்த வடிவத்தில் வேண்டுமானாலும் வரும். சரி, இந்த இடத்துல ஒரு உபரி தகவல் ஒண்ணு சொல்லிட்டு உபரி தகவல் ஒன்று சொல்லிட்டு அந்த தலைப்புக்குள்ள ஆழமா போறோம். நீங்க ஒரு உண்மையான குருமுகமா பயிற்சி பண்றீங்க அப்படின்னு சொன்னா, நம்முடைய யோகத்துல இது அடிக்கடி நடக்கும், அடிக்கடி நடக்கும். நீங்க ஒரு உபாசனை எடுத்து பயணிக்கிறீங்க. இப்ப கூட நம்ம பைரவருடைய உபாசனை கொடுக்க போறோம், இந்த ஆஹ் மகா கால ராத்திரியில் கொடுக்க போறோம். ரொம்ப பவர்ஃபுல்லானது கால பைரவ ராத்திரி. அங்க கால பைரவருடைய அவதாரங்களை உபாசனையா கொடுக்க போறோம், சரிங்களா? இதை பத்தி நீங்க பாத்துக்கிட்டு இருக்கவங்க தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுடைய எண்களை தாராளமா தரலாம். எங்க எங்களுடைய நம்பருக்கு தாராளமா அழைக்கலாம், அல்லது உங்களுடைய எண் கொடுங்க, நாங்க கூப்பிடுறோம். இதை பத்தி விளக்கம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜஸ்ட் சொல்றேன். அப்படி நீங்க ஒரு தெய்வத்தை உபாசனை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கு உங்களுக்குன்னு ஒரு கேள்வி உருவாகுகின்ற பொழுது அந்த கேள்விக்கான பதிலை அந்த தெய்வம் எந்த வடிவத்தில் வேண்டுமானாலும் தந்து விடலாம். ஒரு குழந்தையோட வடிவத்தில் தரலாம். ஒரு பைத்தியக்காரர் திடீர்னு உங்ககிட்ட ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போவார், அந்த பைத்தியக்காரருக்குள்ள இறங்கி அந்த தெய்வீகம் பதில் சொல்லிட்டு போகலாம். புரியுங்களா?
ஆக தெய்வீகம் எங்கிருந்து வேணாலும் இயங்கும். அதுவும் குறிப்பா ஒரு குருமுகமாக உபதேசம் பெற்றவராக இருந்தா நீங்க கவனமா இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஆன்சர் எங்க இருந்து வேணாலும் கிடைச்சிரும். சரிங்களா? எங்கும் உங்களுக்கு இறை தத்துவம் பதிலளிக்க காத்திருக்கிறது அப்படிங்கிறதோட விஷயத்தை தான், உண்மையை தான் உங்ககிட்ட இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புறேன். சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். தெய்வீகம் அப்ப ஒரு வடிவம் எடுக்க முடியும், அருரூபமா இருக்க முடியும், ரூபமா இருக்க முடியும், அரூபமா இருக்க முடியும். அரூபம்னா உருவமற்ற நிலை. உருவமற்ற நிலை தான் வந்து அந்த பரபிரம்ம நிலையில இருக்கிறது. பிரம்ம நிலையில இருக்கிறது அரூப நிலை, அரூப நிலை. சரிங்களா? உருவ நிலைங்கிறது நீங்க பாப்பீங்க, சிலாரூபமா காட்சி கொடுக்கக்கூடிய தெய்வீகத்தோட விஷயங்கள் உருவம். சரிங்களா? இந்த அருரூபம் அப்படின்னு ரெண்டுக்கு நடுவுல ஒரு ரூப ஒரு நிலை இருக்கு. சிவலிங்கம் அருரூபம், ஒரு ரூபமா இல்ல, ரூபம் இல்லாமல் இல்லையா, அது அருரூபம். அருரூப நிலையிலும் தெய்வீகம் செயல்படுகிறது. சரி, இப்போ நான் சொல்றது புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். இதுல தெய்வத்துல என்னங்க பாகுபாடு, தெய்வீகத்துல என்ன பாகுபாடு அப்படின்னா இருக்கு இருக்கு. தாந்திரிகத்துல தெய்வத்தை தேவதை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சரி, அதிதேவதா, அதிதேவதா, உபதேவதா, குல தேவதா அப்படின்னு மூணு வார்த்தைகள் இருக்கு. இல்ல அதிதேவதா, அதி தெய்வங்கள் அப்படிங்கிறது யாரா அப்படின்னு சொன்னா முக்தியை அருளக்கூடிய தெய்வங்கள் எல்லாம் அதிதேவதைகள் தான். சரிங்களா? உதாரணத்துக்கு முக்தியை அருளக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடிய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடியது சிவபெருமான், முருகப்பெருமான், விஷ்ணு பகவான், விஷ்ணுவோட பகவானோட அவதாரங்களை கிருஷ்ணர், ராமர், இது போன்ற அவதாரங்கள். இவங்கெல்லாம் முக்தியை நல்கக்கூடிய அவதாரங்கள். விநாயகர், மகாகாளி இருக்காங்க. சரியா? உபதேவதைகள் அப்படின்னு வரக்கூடியவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல பிரதானமா இருக்கக்கூடிய வரக்கூடியவங்களை நம்ம சொல்றோம் எச்சர்கள், எச்சினிகள், கந்தர்வர்கள், கிண்ணர்கள், மோகினிகள். இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உபதேவதைகள் வருவாங்க. டாகினி, ராகினி, லாகினி, சாகினி, காகினி, வாகினி, இந்த மாதிரி தேவதைகள்லாம் இருக்காங்க. சரியா? இவங்கெல்லாம் உபதேவதைகள் கேட்டகரியில வருவாங்க. சரியா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். சின்னமஸ்தா அப்படின்னு ஒரு தெய்வத்தை பத்தி தாந்திரிகத்துல சாந்திரிக சாஸ்திரம் படிச்சவங்களுக்கு தெரியும். தாந்திரிகத்தை சொல்லப்படும். சின்னமஸ்தாங்கிறவங்க ரொம்ப சக்தி வாய்ந்த தேவதை, ரொம்ப பவர்ஃபுல், ரொம்ப பவர்ஃபுல். அந்த தேவதை நீங்க சின்ன மஸ்தான் ஜஸ்ட் நீங்க கூகுள் வேணா அடிச்சு பாத்தீங்கன்னா எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அவங்க ஒரு அருவாளால தன்னோட தலையை வெட்டிட்டு தானே பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. சரிங்களா? தானே பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க உதிரம் மூன்று கூறுகளா வரும், மூன்று கூறுகளா வரும். மூன்று கூறுகளா வந்து ரெண்டு தோழிகள் அவங்களுக்கு இருப்பாங்க, டாகினி, வர்ணி அப்படின்னு.
அந்த தோழிகள் அந்த உதிரத்தை குடிப்பாங்க, இவங்களோட தலை உதிரத்தை குடிக்கும். இது தியாகத்தினுடைய தியாகத்தினுடைய அடையாளமாக பார்க்கக்கூடிய தேவதை, ரொம்ப சக்தி வாய்ந்த தேவதை. இவங்களை சித்தி பண்றது ரொம்ப கஷ்டம், ரொம்ப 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 கஷ்டம். சரிங்களா? ஆனா ஒருவன் சின்னமஸ்தா தெய்வத்தினுடைய சித்தியை அடைந்து விட்டான் என்று சொன்னால் அசைக்க முடியாது இந்த உலகத்துல அவரை. தசமகா வித்யால ரொம்ப முக்கியமான தெய்வங்க. இது ஏன் சொல்ல வந்தேன்னா, சின்னமஸ்தா அதிதேவதை, இவங்க ரெண்டு பேர் தோழிகளா இருக்காங்க பாத்தீங்களா? சொல்றாங்க இல்லையா, வர்ணி டாகினி அப்படிங்க, இவங்க உபதேவதைகள். சரியா? சில பேருக்கு ஒரு இது இருக்கும், எதுக்கு அடிக்கடி சின்ன மஸ்தாவை சொல்றீங்க அப்படின்னா, இந்த இந்த தோழிகள் அப்படிங்கிற கேட்டகரி இருக்கும்போது எனக்கு அதான் உதாரணத்துக்கு வந்துச்சு, அதனால சொல்றேன் நான். சரியா? இப்போ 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 இதை சொல்றேன். டாகினிங்கிறது யார் அப்படின்னா, நம்முடைய தேகத்துல சக்கரங்கள் இருக்குல்ல, சக்கரங்கள்ல மூலாதார சக்கரத்தினுடைய உபதேவதை டாகினி. பக்கத்து காளி மாதா மாதிரியே இருப்பாங்க. சரிங்களா? உருவம் உருவமா பார்த்தா சரிங்களா, இவங்களுக்கெல்லாம் உருவம் இருக்கு, உரு தத்துவம் இருக்கு, அதை தான் சொல்றேன். சரியா? காளி மாதா மாதிரியே இருப்பாங்க. அதே சின்னமஸ்தான்னு சொன்னது அதிதேவதை தாரா மாதா. ஆஹ் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சோடசி தாய் வருவாங்க. இவங்களாம் எல்லாருமே அதிதேவதைகள் கேட்டகரியில் தான் வருவாங்க. சரிங்களா? உபதேவதைகள்ங்கிறது கிண்ணர்கள், இந்த மாதிரி வரக்கூடியவங்க உபதேவதைகள். சரிங்களா? அவங்களுடைய பணியாளர்களும் கூட வச்சுங்களேன். சரியா? இப்போ எச்சர்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா குபேரர் வந்து அவங்களுடைய தலைவர். ஒரு வகையில பார்த்தா இந்திரர் வந்து அதிதேவதையா உபதேவதையாங்கிறது ஒரு குழப்பமே இருக்கு. சரியா? சில இடங்களில் அவர் அதிதேவதை அளவுக்கு போற்றப்படுகிறார், சில இடங்கள் உபதேவதை அளவுக்கு போற்றப்படுகிறார். இந்திரர் முக்தியை தர